ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சிம்பிளான ஒரு vlog தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். முதல் நாள் சாயங்காலம், அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் என்னுடைய ரொட்டீன் தான் எப்படி போயிட்டு இருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் ஒரு சிம்பிளான பட்டாணி குருமா ரெசிபி நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். வெற்றிக்குட்டியை வந்து ஒரு 5 மணி போல் டியூஷன்லேருந்து பிக்கப் பண்ணிவிட்டு நேராக ரேஷனுக்கு வந்து பொருள்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா ஃப்ரெஷ் ஆகிட்டு கடைக்கு போயிட்டு வர வேலை இருந்தது, போயிட்டு வந்துட்டோம். நாளைக்கு வெற்றிக்குட்டிக்கு ஸ்கூலில் ப்ரோக்ராம் இருக்குது, அவன் டான்ஸில் வந்து கலந்துருக்கிறான். அதுக்கு வந்து காஸ்டியூம் வந்து ஒயிட் கலர் ஷர்ட்டும் black colour pant, black colour shoe வந்து சொல்லியிருந்தாங்க. பேண்ட் ஆல்ரெடி இருக்குது, ஷர்ட்டும் ஷூ மட்டும் வாங்க வேண்டியது இருந்தது, அது மட்டும் போய் வாங்கிட்டு வந்தோம். ஸ்கூலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்தமாதிரி வெல்க்ரோ ஷூ தான் வந்து பிளாக்கில் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகி இவ்வளோ நாளாக அது வாங்காமலே வந்து ஓட்டிட்டாங்க. ஸ்கூல்லேயும் அந்த அளவுக்கு ரொம்ப வந்து ப்ரெஷர் கொடுக்கல, வாங்கி தான் ஆகணும்னு சொல்லிட்டு பழைய ஷூ இருந்ததை வச்சு ஓட்டிட்டேன். சரி, இருந்தாலும் அதுவும் கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி இருந்தது. அதனால தான் டான்ஸ் ப்ரோக்ராமுக்கு ஷூ தேவைப்படுதுங்கிறனால நீங்கள் வாங்கிட்டு வந்துட்டேன். வெற்றிக்குட்டிக்கு ஷூ இந்த ஷர்ட்லாம் வாங்கிட்டு வந்ததுமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அவனுக்கு. ஒரு நிமிஷம் ஹிந்தி சாங்க்கு தான் வெற்றிக்குட்டி வந்து டான்ஸ் பண்ணுறான். அதுக்கு 800 ரூபாய் செலவுங்க. நான் செலவெல்லாம் வந்து பார்க்க மாட்டேன். வருஷத்தில் ஒரு தடவை ரெண்டு தடவை தான் இந்தமாரி ப்ரோக்ராம் வந்து ஸ்கூலில் வந்து பண்ணுவாங்க. அதில் பசங்க வந்து நான் எப்போதுமே சொல்லிவிடுவேன், உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படிங்கிறதுல எதில் வேணாலும் வந்து கலந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிக்கிறது. நான் அந்த விஷயத்துலலாம் நான் செலவு பார்க்க மாட்டேன். அதில் பசங்களுக்கும் சரி நமக்கும் சரி அதில் ஒரு தனி சந்தோஷம் தாங்க. எப்போதுமே வருஷம் வருஷம் வெற்றிக்குட்டி ஆனுவல் டேயில் வந்து கலந்துப்பான். இது ஒரு சிம்பிளான ஒரு ப்ரோக்ராம் தான். ஆனுவல் டேவும் வந்து இருக்குது, அதுலேயும் வந்து அவன் வந்து கலந்துருக்கிறான். அன்றைக்கி பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் நான் வீடியோஸ் எதுவும் எடுக்கலை. இது அடுத்த நாள் காலையில் என்னோடய ரொட்டீன் எப்போதும் போல் தாங்க. ஃபஸ்ட்டு திருவாசல் வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நான் கிச்சன் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். இன்றைக்கி வந்து என்னோடய கிச்சன் வேலையை சீக்கிரமாக முடிக்கிறதுக்கு ஒரு சிம்பிளான பட்டாணி கிரேவி தாங்க வந்து நான் இன்றைக்கி செய்கிறேன். அது சாதத்துக்கும் இட்லிக்கு ரெண்டுத்துக்குமே வந்து சூப்பராக வந்து இருக்கும். நான் இன்றைக்கி அப்படி தான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். தொட்டுக்கிறதுக்கு வந்து அப்பளம் இல்லை வத்தலை வந்து வறுத்துக்கலாம். அதுக்கு தேவையானது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பட்டாணி ஃபஸ்ட்டு வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, சோம்பு, பட்டை, கிராம்பு, தேங்காய் இதெல்லாமே வந்து எண்ணெயில் நல்லா வந்து வதக்கிட்டு அதை ஆற வச்சு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். தாளிக்கிறதுக்கு சும்மா ஒரு சின்ன தக்காளியும் ஒரு வெங்காயமும் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பார்த்திங்கன்னா ஒரு அடுப்பில் வந்து இட்லி ஊற்றி வச்சுருக்கிறேன். இன்னொரு அடுப்பில் சாதமும் வேகுது. சாதம் வெந்ததுக்கப்புறமா நம்ம குருமா வந்து தாளித்து அதாவது கிரேவியை வந்து தாளித்து விட்டுட வேண்டியதான். முத நாள் வடித்த சாப்பாடு மீந்ததுன்னா கண்டிப்பாக தண்ணி ஊற்றி வச்சுருவேங்க. காலையில் எப்போதுமே வந்து காஃபி குடிக்கிறதுக்கு முன்னாடி வெறும் வயிற்றுல வந்து தண்ணி குடிச்சிருவேன். இதுமாரி பழைய சாதம் இருக்கிற அன்றைக்கி அந்த நீராகாரம் தண்ணி வந்து நான் குடிச்சிருவேன். காலையில் வெறும் வயிற்றுல இந்த நம்ம நீராகாரம் குடிக்கும் போது அவ்வளோ நல்லது. இது கூடவே கொஞ்சம் தயிர் கலந்து குடித்தா இன்னும் நல்லாயிருக்கும். தயிர் பால் இன்றைக்கி ரெண்டுமே வந்து லேட்டாக தான் வந்து வந்தது. அதனால் வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டேன். பசிக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. பழைய சாதம் இருக்கிறதுனால நான் வந்து சாப்பாடு கம்மியாக தான் வந்து வடிச்சிருக்கிறேன். இதுமாதிரி இட்லி குருமா சாம்பார் வைக்கிற அன்றைக்கெலாம் பசங்க அன்றைக்கி லஞ்சுக்கு இட்லி தான் வந்து எடுத்துகிட்டு போவாங்க. சாதத்தை வடித்து விட்டுட்டு கிரேவிக்கு வந்து மசாலாலாம் போட்டு தாளிச்சதுக்கப்புறமா வெங்காயம் தக்காளி சேர்த்து வந்து வதக்கிட்டு இருந்தேன். இது வதக்கிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பாலும் வந்திருந்தது, தயிர் பாட்டி வந்து வந்திருந்தாங்க. இப்போ ரெகுலராக பாட்டிக்கிட்ட டெய்லியும் 10 ரூபாய்க்கு வந்து பசும் தயிர் வந்து வாங்கிட்டுருக்கேன். பாலும் 1/2 லிட்டர் தான் வாங்குகிறேன். அது வந்து கரெக்டாக காஃபிக்கே தான் கரெக்டாக இருக்கும். அதனால் வந்து தயிர் தனியாகவே வந்து 10 ரூபாய்க்கு வாங்கிக்கிறது.
ஆனால் இந்த என்ன தான் நான் அந்த தண்ணியை நீராகாரம் குடித்தாலும் அந்த காஃபி குடித்தாதாங்க எனக்கு மனசுக்கு திருப்தியாக இருக்கும். முதல்ல ஃபஸ்ட்டு பால் வந்ததுக்கப்புறமா அடுப்பில் பாலை ஊற்றி வச்சுட்டு அந்த கிரேவி பண்ணுற வேலையை பார்த்துட்டு இருந்தேன். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு விழுது ஆல்ரெடி நான் அரைச்சி வச்சுருக்கிறேன். சப்போஸ் வந்து நீங்கள் இஞ்சி பூண்டு விழுது இல்லைன்னா நம்ம அந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்க முடியாது, அது கூடவே வந்து இஞ்சி பூண்டு வந்து சேர்த்து வந்து வதக்கிட்டு அரைச்சிக்க வேண்டியதான். அது வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு சேர்த்து வதக்கினதுக்கு அப்புறமா அரைச்ச விழுதியும் சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கணும். இது கூடவே வந்து மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா, இல்லைன்னா கரம் மசாலா, சிக்கன் மசாலா, என்ன மசாலா பவுட்ரு இருக்கோ அதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ குக்கரில் நான் வந்து பட்டாணி வேக வச்சுருக்கேன் இல்லைங்களா, அது கூட இதை சேர்த்து நான் குக்கரை மூடி ஒரு 2 விசில் வச்சு எடுத்துக்க போகிறேன். குக்கரில் வைக்கிறனால வேலை டக்குன்னு எனக்கு முடிஞ்சிடும். வெங்காயம், தக்காளி, தேங்காய் இதெல்லாமே வதக்கிட்டு அரைச்சிட்டு நம்ம மசாலா சேர்க்கும் போது டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. இது இட்லி, சப்பாத்தி, பூரி, தோசை, இடியாப்பம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு தொட்டுக்கிறது இன்றைக்கி நான் வந்து வத்தல் தான் வறுத்துக்கிட்டேன். நீங்கள் முட்டை இருந்தால் கூட வேக வச்சு இல்லை ஆஃப் ஆயில் ஆம்லேட் போட்டு கூட சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி ஸ்நாக்ஸுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த பட்டாணி வேக வச்சதை தான் எடுத்து கொடுத்து அனுப்பிச்சிட்டேன் வெற்றிக்குட்டிக்கு. எனக்கு இன்றைக்கி வேலை ரொம்ப ஈஸியாக டக்குன்னு வந்து முடிஞ்சிச்சு. இது சவுண்டு வந்ததுக்கப்புறமா கடைசியாக வந்து மல்லித்தழை சேர்த்து இறக்கிக்க வேண்டியதான். மல்லித்தழைங்கிறனால நான் புதினா வந்து பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். அதோடய ஃப்ளேவர் கூட ரொம்ப நல்லாயிருக்கும், எங்களுக்கு பிடிக்கும். சமையல் வேலை இன்றைக்கி ஈஸியாக வந்து முடிஞ்சிச்சு. அவங்களுக்கு லஞ்சு பேக் பண்ணிவிட்டு ஆஃபீஸுக்கு வந்து குடிக்கிறதுக்கு வந்து காஃபி தான் வந்து இன்றைக்கி போட்டிருக்கிறேன். அவங்கள அனுப்பிச்சி விட்டதுக்கப்புறமா தான் பசங்களுமே ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பி விடணும். இன்றைக்கி இந்த விளாக் இதோட வந்து முடியுது. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.